நாங்கள் தம்பிக்கு ஆதரவா உட்காந்து நிப்போம். அஹ் நெடுக கேள்வி கேட்டு கஷ்டப்படுத்த விரும்ப இல்ல. மற்றது நாங்கள் வந்து டிக்டாக் தொடங்கினதே உங்களுக்கு.
உனக்கு பண உதவியாயும் நாங்க எதுவும் செய்யலாம். இங்க இருந்து இல்லாட்டிக்கு உங்களோட உங்க பக்கத்துல இருந்து உனக்கு ஒரு
வேண்டாம், ஒன்றுக்கும் வேண்டாம். உங்க பேர்ல ஒரு சதம் பணமும் இப்ப சேர்க்க வேண்டாம், எந்த தேவையும் இல்லை. தற்சமயம் சுயேட்ச குழுவா போக வேண்டி வந்தா நான் அது காணி கா- காணியை வித்து போட்டு அந்த பிளான் தான் இருக்கிறேன். நீ பெரும்பாலும் யூடியூப்ல இருக்கிற வீடியோ கொடுக்குறது சரியான குறைவா இருக்கும்.
தேவை முக்கியமானதை மட்டும் கொடுத்து போட்டு
பிறகு முக்கியமா உங்களை ஆதரிச்சு கொண்டிருக்கிற ஒரு பெரிய ஒரு யூடியூப் ஒன்றுக்கோ ரெண்டுக்கு
நீங்கள் தப்பா நான் திட்ட போடணும் வந்து
உன்னை நாங்க தேடினாங்க உங்க.
எனக்கு நிதி தேவைதான். என்னென்றால் உங்களோட பார்லிமெண்ட் Election ல வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்துல உங்களுக்கு தெரியும், நான் சொன்ன மாவட்ட ரீதியா பிரிக்க தேர்தல் மாவட்டம்.
நாங்க காத்திரியும் வந்து ஒரு விஷயத்தை கதைச்சு டாக்டர் என்னன்னு சொன்னால், இப்ப இந்த யூடியூபர்ஸ் ஆறாம் அவியலை கொண்டு வச்சு உங்களுக்கு ஒரு வில்லங்கமான ரெண்டு மூணு கேள்விகளை கொண்டு வந்து போடுறதுக்கு சாத்தியம் இருக்குது. அந்த வில்லங்கமான கேள்வியை அது வன்னி மைந்தன் சொல்லுவார், என்ன கேள்விகளை அப்படி கேட்பாங்கன்ற பற்றி நான் காத்திரி அவரோட கதைக்கிறேன். சோ அது மாதிரியான கேள்விகளை கேட்டா நீங்க உடனடியா அந்த இதை வந்து நான் கடந்து செல்றேன்னு சொல்லியோ என்ன சொல்லுங்க, உங்களுக்கு பதில சொல்ல வலிக்கிட்டா வந்து அது அது no comment, அதே இல்லை.
No comment, no comment, no comment.
ஓ அது எனக்கு அதுவும் அதுல மாற்றாக்கு நம்ம நேற்று நாங்க கதைச்சினாங்க. உங்களை கோவப்படுத்துறதுல உங்களுக்கு பக்கம்னு கோவம் வரும், கோவப்படுத்துறதுல நம்ம அதை பாவிக்கிறதுக்கு நிக்கிறாங்க. இதை இனி செய்வாங்க, கட்டாயம் செய்வாங்க.
ஆமாம், இனி பெரும்பாலும் யூடியூப்ல இருக்கிற வீடியோ கொடுக்குறது சரியான குறைவா இருக்கும்.
தேவை முக்கியமானதை மட்டும் கொடுத்து போட்டு
பிறகு முக்கியமா உங்களை ஆதரிச்சு கொண்டிருக்கிற ஒரு பெரிய ஒரு யூடியூப் ஒன்றுக்கோ ரெண்டுக்கு போடுறோம், மற்ற எல்லாத்தையும் தூக்கி போடுறோம்.
இல்ல, அதான் ஒன்று ரெண்டு பேருமே எல்லாம் பிளான் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி கேள்வி எல்லாம் எழுதி கொண்டு வந்து கேட்பாங்க.
இங்க
ஒன்று ரெண்டு யோசி தனக்கு தெரிஞ்சதான் கேட்கும். இந்த யாழ்ப்பாணம் ரஜித் வந்து இருக்கு.
ஒரு ஒரு ஆர் நல்ல ஒரு நல்ல ஒரு
ஒரு ஒரு ஒரு தடவையும் பேரை இனி ஒரு தடவையும் பேரை இழுக்காதீங்க, விடுங்க.
இல்ல ஒண்ணும் அவங்களுக்கு அதான் பயமாக்குறாங்க.
ஒரு தடவையும் பேரை இழுக்க ஒரு தடவையும் பேரை இழுக்காதீங்க, விடுங்க.
உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு நடந்துடக்கூடாதுன்னு பயப்படுறோம் நாங்கள், அதான் பிரச்சனை.
பேரை இழுக்காதீங்க.
நீங்க என்னென்ன சொன்னாலும் பயந்துடுறது நாங்கள். என்ன சொன்னா பிள்ளையா போயிடக்கூடாதுன்னு சொல்லி நீங்க ஒவ்வொரு அடியும் வந்து நிதானமா தான் எடுத்து வைக்கணும்.
ரவுராமன் வந்திருக்கார்.
அண்ணா வாங்க,
இறங்கி மக்களுடன் கதையுங்கள்.
நான் கூப்பிடுங்க.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிடுங்க.
ரகுராமன் மேல வாங்க, ப்ளீஸ். ரகுராமன் மேல வாங்க. நான் அந்த சில வர மாட்டார். ரகுராமன் மேல வாங்க.
நீங்க வேலை வந்துட்டார் நினைக்கிறேன்.
நான் வந்தாரு நான் நீ
வேற வேற
ரகுராமன் மேல வாங்க. மேலே சரி வந்தா வருது.
இல்லை, நான் வரவில்லை.
சரி, ஓகே.
அப்படியே மக்களோட வாங்கி வேலை செய்ய வேண்டாம். உங்களுக்கு யூடியூபருக்கும் ஒன்றும் கொடுக்க வேண்டாமா?
ஓகே.
இல்ல, இப்ப நான் என்ன இந்த அரசியலை செய்யணும் வந்து எனக்கு சரியான கவலை. நஞ்செல்லாம் சொல்லிக்கிறது விளங்காது. கிண்ணத்தி முள்ளத்தி எல்லாம் போயிட்டு என்ன ஐயோ எனக்கு அதெல்லாம் சரி, அது நான் எங்க சொந்த காசுலேயே பார்த்துக் கொள்றேன். எனக்கு அது பயங்கர கவலை. அதெல்லாம் பாக்குறேன். நான் அண்ணன் அடிச்சு சொல்லுவார் சில நேரத்துல வந்து அதை படங்கள் எடுத்து போடுங்கன்னு சொல்லி இந்த வன்னி மஞ்சன் அண்ணன் அன்றைக்கு ஒரு படம் கொண்டு போட அதை போய் இது நொக்கழிச்சிருக்காங்க. அதாவது எனக்கு முப்பது நாளைக்கு லைவ் வேற இல்லான்னு ஃபேஸ்புக்ல பேன் பண்ணிருக்காங்க.
ஐயோ, அதை அனுப்புறாரு. வணக்கம் ஆசாக்கா. அக்கா, இந்த கேள்வி இருக்காக்கா? நாங்க
எனக்கு கேள்வி கேள்வி ஒன்றும் இல்ல. நாங்கள் தம்பிக்கு ஆதரவா நிப்போம். நெடுக கேள்வி கேட்டு கஷ்டப்படுத்த விரும்ப இல்ல. மற்றது நாங்கள் வந்து டிக்டாக் தொடங்கினதே உங்களுக்காக. டிக்டாக் எங்களுக்கு தெரியாது, உங்களுக்காகத்தான் தொடங்கி இதுல வந்து காய்ச்சிறாங்களா. பெண் நீங்கள் வந்த காலத்துல இருந்து உங்களோட நிப்போம். நீங்கள் எத்தனை கட்சி மாறினாலும் உங்களோட இருப்போம். அதைத்தான் சொல்றது வந்துதான்.
அக்கா கடைசி வரைக்கும் மாறியக்கா நான் ஒன்றும் தோக்கல. என்னடா அகல தோக்க பண்றது நான் முட்டாள் இல்லையாக்கா, எனக்கு தெரியும்.
ஓ ஓ ஓ தெரியும்.
அக்கா, இது கவலை போகுது எப்ப இவ எனக்கு சு- சரி சுஸ்மிதா ராவ் வந்து நான் உங்களுக்கு டேட் வந்து இருபத்தி நான் அந்த கதையை ஒருத்தர் சொல்லிடுறேன்.
ஓ தெரியும். ஓ
மைந்த என்னைக்கு சொன்ன தெரியல. பத்தொன்பதாம் தேதி பதினாலாம் தேதி வந்து சுஸ்மிதா ராவுக்கு ஒரு ரெக்கார்டிங் வந்து அனுப்பினான். அதுக்கு முதல்ல இந்த தம்பிராசா வந்து எனக்கு ஒரு வழக்கொண்டு எக்ஸ்ட்ரா வந்து ஹாஸ்பிட்டல்ல
ஆமா
அந்த அதுக்கு முதல் வந்து நான் பாஜகவில் வந்து அண்ணாமலையோட கழிச்சிட்டு இப்ப என்ன Election முடிஞ்சு சொன்னா பிரச்சனை இல்லை எனக்கு கழிச்சு போட்டா இப்போ ரெக்கார்டிங் வந்தா இவர் வந்து யாரு எங்களை மாவாசிநாதராய வந்து கேட்ட காரணம் அந்த ரெக்கார்டிங் வந்து எந்த கிடந்தது. அதை இந்தியன் மீடியாவில போடட்டும் அந்த ஒரு சீமன் உடைவர் கதைச்சு ரெக்கார்டிங் அதை போடட்டும் வந்து அனுப்பிட்டு அப்ப இந்த போட்ட அப்புறம் நீங்க எனக்கு கொலை செய்ய வலிக்கிறாங்க அந்த ஒரு போனை எல்லாத்தையும் ஓ பண்ணிட்டு படுத்து நான் அதுக்கெல்லாம் அவங்க போட்ட உடனே அந்த இது வந்து போட்டு போட்ட உடனே அவங்க போய் ஃபேஸ்புக்கை ஹேக் பண்ணி போட்டாங்க. நான் அந்த ரெக்கார்டிங்கை வந்து வெளியே போட்டு வரணும். போட்டா எல்லாம் செய்ய போயிடும். அது பிறகு ஃபேஸ்புக் ஹேக் பண்ணிட்டாங்க. அன்றுதான் அன்றுதான் எனக்கு எல்லாமே வந்து இரவு எல்லாம் வந்து நீங்க எல்லாம் பயந்து நான் செத்து போட்டணும் வந்து.
நாங்க தேடினாங்க உங்க என்னன்னா நீங்கள் Facebookல யாரும் உங்களுக்கு எதிராக கேள்வி கேட்டால் நாங்கள் வந்து உங்களை அதுக்கு எதிராக நாங்கள் பதில் சொல்றோம் ஆதரவாளர்களா. ஓகே
நாங்க நாங்க என்ன கதைக்க போறீங்களா?
ஓகே நான் இப்ப ஓகே அப்ப எல்லாம் வெற்றி பெறட்டு நான் மணிக்கிறேன்னா.
ஆமாம், வண-
Okay bye Bye.
Thank you.
நாங்க என்ன கதைக்க போறீங்களா?
வணக்கம் தம்பி. ஆமா ஆமா ஆமா, வணக்கம் தம்பியா. பிசினஸ்ல அப்ப நான் அதை ஒய்ஃப்ட்ட எல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணி எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இப்ப ஒரு டூ இயர்ஸுக்கு முதலே நான் எல்லாம் செய்துட்டேன். செய்து செய்து அவ இப்ப வந்து கண்டினியூவா செய்வா. உனக்கு பண உதவியாயும் நாங்க எதுவும் செய்யலாம். இங்க இருந்து இல்லாட்டிக்கு உம்மோட உங்க வந்து நின்னு உனக்கு ஒரு டிரைவ்
வேணாம், ஒன்றும் வேண்டாம்.
இந்த பேர்ல ஒரு சதம் பணமும் இப்ப சேர்க்க வேண்டாம், எந்த தேவையும் இல்லை. தற்சமயம் சுயேட்ச குழுவா போக வேண்டி வந்தா நான் அது காணி கா- காணியை வித்து போட்டு அந்த பிளான் தான் இருக்கிறேன். இருக்கிற
ஓகே, நானும் உம்மோட வேணும்னா உம்மோட உங்க வந்து நின்று இங்க எல்லாம் எழுதி கொடுத்து போட்டு உம்மோட வந்து நின்று கடைசி மட்டும் உம்மோட நான் வந்து ஒரு டிரைவராவோ ஏதாவது ஒரு உதவி உதவி உமக்கு. ஏன்னா எங்கட தமிழ் இனத்துக்காண்டி நீ பாடுபடுற இந்த உயிரையும் வச்சு நானும் அதே மாதிரி இதன்றது நானும் இருக்கிறேன். ஏன்னா என்னையும் பற்றி உங்க எல்லாரும் செய்தவங்க எல்லாம் என்ன என்னையும் பற்றி துரோகி என்று பட்டங்கும் கட்டினவங்க எல்லாம் எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை. எனக்கு தெரியும் நான் என்ன செய்கிறேன் என்று. அப்ப அதனால உம்மோட சேர்ந்து நான் பாருன்னு சொன்னா மைந்தன் அவரை தொடர்பு கொண்டா நான் சொன்னா நான் இங்க அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் செட்டப் பண்ணி போட்டு இங்க இருந்து நான் வலிக்கிட்டேன்னா மனுஷி கடைசி மட்டும் காசு உதவியோ பெருசா தராது. ஊர்ல இருக்கிற காணிகளை வச்சு வித்து கிட்டு தான் நானும் செய்யலாம். அப்ப அவக்கு அவக்கு ஓரளவுக்கு விளங்கிட்டு இப்ப நான் கொஞ்சம் காலமா நான் போற போக்கு பிள்ளைண்டு நான் கட்டினது ஸ்ரீலங்கன் பொம்பளை இல்ல, நான் வேற நாட்டுக்காரர், அவக்கு விளங்காது மொழிகள். அப்ப நான் எல்லாத்தையும் உமக்கு நான் இருக்கிற அந்த மொரிசியஸ்ல இருந்து உமக்கு ஏதாலும் அங்கேயும் ஏதாவது செய்யலும் என்று சொன்னா நான் அங்கேயும் எனக்கும் கொஞ்சம் அங்கேயும் கொஞ்சம் இதுகள் இருக்கு, அங்கேயும் எதுவும் செய்ததுன்னா நான் செய்ததெல்லாம்.
அந்த செலசினோட வந்து கதைச்சால் இல்லைன்னா
என்ன போ
செலசி செலசினா நாங்க டோரோட வந்து கதைச்சு நீங்க இல்லைன்னா
இல்ல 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 செலஸ்டியன் அவரை நான் அதில் கதைக்கல.
இங்க வந்தார் திபெத் வைஃப் வந்து திபெத் வைஃப் வந்து திபெத், அந்த அண்ணா வந்து பண்டத்தருக்கு.
என்ன
சரி, அதே கதை அந்த செலசின் அப்பா முழு
உமா நான் உமாக்கு நான் உமாக்கு நான் யார் என்று சொல்றேன்னு சொன்னா நான் ஒன்றே என்று சொல்றேன். பரணிதரன் டாக்டர் வந்து இந்த மச்சான். ஆஹ் ஆனா அவனை கத்துவான், என்னோட நான் இப்படி சொல்லி போடுறேன் கட்டாயம் கத்துவான். உங்க கேட்டா ஆஹ் தெரிஞ்சிருக்கும் உமக்கு பரணிதரன் மற்ற தனஞ்ச
சரி. ஆனா பரணி ஆனா பரணி அண்ணாக்கும் பரணி அண்ணாக்கும் வைஃபுக்கும் என்ன பேரு நல்லாவே தெரியும், நீங்க கேட்டு பார்க்கலாம்.
ஓ தெரியும் தெரியும். நான் அவையோட பெருசா கதைக்கிற குறைவு கதைக்கிற சொந்தம் நான் இதுவெல்லாம் நான் என்ன நான் அதை தேவையான மட்டும்தான் நான் கதைக்கிறேன். மற்ற தனஞ்சியன் லோயரும் வந்து இந்த ஒன்றை விட்ட தம்பி தான். முந்த நாள் தான் கொண்டு இறக்கி விட்டு நான் இங்கே இருந்து வந்து போனவர் கொண்டு போய் விட்டேன்.
ஓகே அண்ணா, okay okay
okay okay ஏதோ நான் வந்து என்ன பற்றி பயப்பட வேண்டாம். நான் உமக்கு எதுவும் செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கேன். Don't worry.
okay, thank you. நான் போட்டும் அவசரப்பட தேவையில்லை, ஒருத்தரும் காசு கேட்க தேவையில்லை. இப்போதைக்கு என்னோட சாப்பிட்றதுக்கும் கட்சியை நடத்துறதுக்கும் தாராளமா காசு கிடக்கு.
டாக்டர், கட்சியை நடத்துறதுக்கும் வந்து ஒரு ஒரு சேர்ற ஆக்கள் அங்கத்தவர் பணங்கள் அப்படி இப்படின்னு இருந்தா தான் வந்து திடீரென்று ஒன்று இப்ப வரைக்க வந்து அதில் வச்சு ஒரு பெரிய ஒரு நிதியை திரட்டக்கூடிய மாதிரி இருக்கு திடீரென்று செய்யறதை விட.
நீங்க நினைக்கிறீங்க எங்களுக்கு அனுப்ப விட்டுருங்க. இல்ல அண்ணா, நான் எனக்கு அது ஓகே, எனக்கு நிதி தேவைதான்.